வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான ஜமுனாபாரி கிடாய் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு வருடமான கிடாய். இந்த கிடாய் எங்கேருந்து வந்திருக்கு, விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானிக்கு பக்கத்தில் சன்னியாஸ்பேட்டைன்னு சொல்லி ஒரு ஏரியாவில் இருந்தால் விற்பனைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து குட்டியிலிருந்து வளர்த்தின கிடாய்ன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகுதுன்னு இருக்காங்க. தற்சமயம் இதோட எடை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோவுக்கு பக்கமாக இருக்குன்னு இருக்காங்க. இன்னும் பல் போடல, ஒரு வருடமான கிடா குட்டி தான். இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட அலைபேசின்னு சொல்லிடலாம், ஸ்க்ரோல் பண்ணிடலாம். தேவைப்படுறவங்க அலைபேசின்னு பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க நண்பர்களே. நல்ல சூட்டிப்பான கிடா குட்டி, அதுவும் இல்லாமல் மூளைக்கடாயி ப்ரீடிங் பர்பஸ்க்கு வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிடாய் வேணுன்னா அண்ணனை இந்த கிடாய் வேணுன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ண சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்னும் பல் போடும்போது இன்னும் வெயிட்டு நல்லா பல்காக ஏறிடும். இப்போவே பார்க்குறது நல்லா ஹைட்டு வெயிட்டுமே நல்லா தரமாக இருக்குது. இந்த கடாய் வந்து விற்பனை விலை என்னென்னு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. நல்ல அருமையான வளர்ப்புனே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் பக்கமாக ஆகுதுங்கிறாங்க. ஒரு வருடத்துலேயே 50 கிலோ எடை இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூளைக்கடாயி பண்ணைகளில் ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் இந்த மாதிரி மூளைக்கடாய்கள் வாங்கினோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ரீசன்னா, அதாவது கிடாய் வந்து இணை சேர்ந்து ஆடு சினையாகும்போது கொம்போடு இருக்கிற கிடாய்கள் வந்து முட்டுனா வந்து கொம்பு மூலமாக வந்து குட்டிகள் பாதிக்கப்படும். அதை தடுக்கிறக்கோசரமே ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் மெயினாக மூளைக்கடாய் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இந்த ஜமுனாபாரி கிடாய் தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசியை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க.